அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அமைச்சு. வன்கண் குடிக்காத்தல் கற்றறிந்தல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. உறுதியுடையவனாகவும் பிறருக்கு தீமை வராமல் பாதுகாப்பவனாகவும் நூலறிவோடு நுண்ணிய அறிவையும் பெற்றிருத்தலும் செயலை ஆளும் திறமை உடையவனாகவும் என ஐந்தும் ஒருவனிடத்தில் இருப்பின் அவனே சிறந்த அமைச்சன் ஆவான். உட்பகையை உணராதவன் வெளிப்பகையை உணரமாட்டான் என்ற ஆறுமுகப் பெருமானே, மனித குலத்தின் நலனுக்காகவே சதா சர்வகாலமும் கண்காணிக்கும் உபதேசிக்கும் ஐயனே, எங்களது அன்பின் ராஜ்யத்தில் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கும் கருணை பொருந்திய மாமுனியே அகத்திய பெருமானே, எங்களுக்கு மெய்ஞான விழிப்பு உண்டாக ஆசித்தாருங்கள் எம் தந்தையே. துயிலில், அறியாமையில், மாயையில், மயக்கத்திலிருந்து எப்பொழுது விழிப்பு நிலை வருகிறதோ அப்பொழுது ஆறுமுகனின் மெய்ஞான விழிப்பு உணர்வு உண்டாகும் அப்பனே. உலக மாயையில் பவனி வரும் மாந்தர்களுக்கு ஒரு நொடி பொழுதில் உலகெங்கிலும் பவனி வரும் முருகப்பெருமானின் ஆற்றலை எங்கனம் உணர முடியும்? உறுதியுடையவன் என்பவன் யார்? உறுதி என்பது உடலில் இல்லை, உங்களது உள்ளத்தில் உள்ளது, எண்ணத்தில் உதயமாவது. எதற்கும் அஞ்சாதவன், சகிப்புத்தன்மை கொண்டவன், பண்புள்ளவன் உறுதியுடையவன் ஆகின்றான். தீய குணங்களை எப்படி நீக்குவது ஐயனே? நற்குணங்களின் வலிமையை கொண்டு தீய குணங்களை விழுங்க வேண்டும். அது எப்படி எனில், திருவருட்பாவில் வள்ளல் பெருமான் கூறியிருப்பார். வஞ்சகர் அஞ்சினர் வாய்மூடி சென்றனர், வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனர், தஞ்சமெமக்கருள் சாமினி என்றனர், சன்மார்க்க சங்கத்தவர்களே வென்றனர். இதன் பொருளை உணர பல முறை படித்து பார்க்க வேண்டும் அப்பனே. ஒருவனது தீய குணங்கள் நீங்க வேண்டுமெனில் சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தாலன்றி ஒன்றும் உணர முடியாது. தனது கர்மவினை என்ன, தனது குடும்பத்தின் உள்ளவர்களின் கர்மவினை என்ன என்று உணரவும் நுண்ணிய அறிவு பெற்றிருக்க வேண்டும். பெற்றால் துன்பமில்லாது வாழலாம். குருவின் வழிகாட்டுதலில் மட்டுமே ஒருவனுக்கு அறிவு தெளிவு பெற முடியும், உண்மையை அறிய முடியும், தனது குணக்கேடுகளை உணர முடியும். குணக்கேடுகளை உணர்த்துவதில் எமது ஞானத்தலைவன் முருகப்பெருமான் வல்லவனே. அதிலும் யாரும் அறியா வண்ணம் மனம் நோகா வண்ணம் சிரித்துக்கொண்டே உணர்த்துவதில் அப்பப்பா சொல்ல வார்த்தைகள் இல்லை அப்பனே. உயர்ந்த நெறிகளை ஓதாமல் உணர்ந்த கல்வியை கற்றவர்களிடமிருந்து மட்டுமே உணர முடியும், அதன்படி நடக்க முடியும். நன்றிகள் ஐயனே. அகத்தியர் வாழ்க, அகத்தியர் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.